அக்கா என்று சொல்லாதே, பெயர் சொல்லி கூப்பிடு. வணக்கம் நண்பர்களே, என் பெயர் சந்தோஷ். இந்த கதை சுமார் ஆறு வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. என் வாழ்க்கையில் நடந்த கதை. அப்பொழுது நான் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் சேரும் நாட்கள். அதற்கு இடையில் ஒரு மூன்று மாத விடுமுறை இருந்தது. அந்த சமயத்தில் நடந்த கதைதான் இது. எங்கள் ஊர் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய நகரம். அப்பொழுது எல்லாம் எங்களிடம் செல்போன் இல்லை. விடுமுறை என்றாலே நண்பர்களோடு தான். நான் எங்கள் பள்ளியில் நன்றாக படிக்கும் மாணவர்களில் ஒருவன். இது இது நாள் வரை நான் படிப்பில் மட்டுமே என் சிந்தனையை ஈடுபட்டு ஈடுபடுத்தியிருந்தேன். என் வகுப்பில் இருக்கும் நண்பர்கள் கூட தம் சரக்கு என்று மற்ற விஷயங்களை செய்வார்கள். ஆனால் எனக்கு அதிலெல்லாம் ஈடுபாடு இல்லை. எனக்கு நண்பர்கள் என்று பெரிதாக சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. அதனால் மற்ற எண்ணங்களுக்கும் நான் இடம் கொடுத்தது இல்லை. இந்த விடுமுறையில் இந்த விடுமுறையில்தான் நண்பர்களை சேர்த்து கொள்ள விரும்பி கிரிக்கெட் விளையாட செல்ல ஆரம்பித்தேன். இப்பொழுது கூட பள்ளி முடிந்ததால் தான் நான் நண்பர்களோடு கிரிக்கெட் விளையாட வந்திருக்கின்றேன். எங்கள் ஊரை சுற்றி அதீத இடங்களில் விவசாய நிலங்களை ஃப்ளாட் போட்டு வீடு கட்ட துவங்கிய சமயம் காலம் அது. ஃப்ளாட்டு போட சுத்தம் செய்யப்பட்ட இடங்களில் தான் நாங்கள் கிரிக்கெட் கிரவுண்ட் போல மார்க் செய்து விளையாடுவது வழக்கம். அங்குதான் எங்கள் ஊரில் இருக்கும் பல இளைஞர்களும் தினமும் விளையாட வருவார்கள். அந்த ஏரியாவில் வீடுகள் மிகவும் குறைவு. ஆங்காங்கே இரண்டு மூன்று வீடுகள் மட்டுமே, அதுவும் தூரம் தூரமாக தள்ளி இருக்கும். அதனால் நாங்கள் விளையாடுவது யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது இல்லை. அதில் ஒரு வீட்டில் அதில் ஒரு வீட்டில் அதில் ஒரு வீட்டில் இரண்டு பெண்கள் இருப்பார்கள். அவர்களின் வயது இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருக்கும். இருவரும் அக்கா தங்கை. மூத்தவள் குள்ளமாக இருப்பாள், சற்று குண்டாக இருப்பாள், சற்று கருப்பாகவும் இருப்பாள். ஆனால் இளையவள் அவளை விட உயரமாகவும் ஒல்லியாகவும் இருப்பாள். இளையவள் மாநிறம்தான், ஆனால் அவளை விட இளையவள் க கலராக இருப்பாள். இவர்களை சைட் அடிப்பதற்காகவே ஒரு கூட்டம் கிரிக்கெட் விளையாடுவது போல் வரும். அந்த பெண்களும் அவர்கள் வீட்டு மாடி மேல் நின்று இவர்கள் விளையாடுவதையும் சைட் அடிப்பதையும் பார்த்து கம்பெனி கொடுப்பார்கள். நான் கிரிக்கெட் ஆட வழக்கம் போல கிரவுண்டுக்கு சைக்கிளில் சென்றேன். அங்கு அனைவரும் எனக்காக காத்திருந்தனர். காரணம், நான் நன்றாக படித்து பனிரெண்டாவதில் நல்ல மதிப்பெண் எடுத்ததால் என் அப்பா எனக்கு புதிதாக ஆயிரத்தி இரநூறு ரூபாய் மதிப்புள்ள எஸ்எஸ் பேட்டு எஸ்எஸ் பிராண்ட் பேட் ஒன்றை வாங்கி தந்திருந்தார். மேலும் ஒரு பாலும் பரிசாக கொடுத்தார். அதனால் எங்களுடைய பழைய பேட்டுகளை செகண்ட் பேட்ஸ்மேன் ரன்னிங்காக மட்டுமே பயன்படுத்தினோம். நான் வந்ததும் என் நண்பர்கள் ஆறு பேர் அங்கு இருந்தனர். என்னை பார்த்ததும் சந்தோஷ் வந்துட்டான்டா என்று கத்தி கொண்டு என்னை வரவேற்றனர். இந்த ஆரவார வரவேற்பு எனக்கு இல்லை, யாருக்கு என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆம், என்னுடைய புதிய எஸ்எஸ் பேட்டுக்குத்தான். ஆனால் இன்று அந்த பெண்களின் வீட்டிற்கு அருகில் உள்ள இடத்தை என் நண்பர்கள் பிடித்து இருந்தனர். நான் சென்றதும் என்னிடம் அனைவரும் ஓடி வந்து என் சைக்கிளின் பின்னால் இருக்கும் பரியரில் இருந்து பேட்டை முந்திக்கொண்டு எடுத்த எடுத்தனர். என் நண்பன் ஒருவன் ஒரு வழியாக பேட்டை எடுத்துவிட்டு ஸ்டெம்பை நோக்கி நான் தான் முதலில் பேட்டிங் என்று கத்திக்கொண்டே ஓடினான். ஆனால் மற்றவர்கள் யாரும் பால் போடவே பால் போடவோ ஃபீல்டிங் செய்யவோ தயாராக இல்லை. பின்னர் நான் அவர்களிடம் இருந்து பேட்டை வாங்கிவிட்டு அனைவரையும் சமாதானம் செய்து, நாம் ஏழு பேர் இருக்கிறோம், மூன்று மூன்று பேர் ஒரு டீம், ஒருவன் மட்டும் டபுள் சைடு என்று முடிவு செய்து டீம் பிரித்துவிட்டு டேஸ் போட்டு எந்த டீம் முதலில் பேட்டிங் என்ற முடிவு செய்ய எங்களுக்கு சாதகமாக டேஸ் விழவில்லை. ஆனால் நாங்கள் முதலில் பேட்டிங் செய்கிறோம், என் இல்லை என்றால் நான் பேட்டு தரமாட்டேன் என்று ஏமாற்றி நாங்கள் முதலில் பேட்டிங்கில் சென்றோம். நான் பேட் எடுத்துக்கொண்டு பிச்சில் நிற்க முதல் பால் போடும்பொழுது அங்கு பைக் வரும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். அங்கு நான்கு அண்ணன்கள், இருபத்தி ஏழு வயது இருக்கும் அவர்களுக்கு, பைக்கை நிறுத்திவிட்டு எங்களை நோக்கி வந்தனர். இவர்கள்தான் அந்த பெண்களை சைட்டடித்த சைட்டடிக்க தினமும் வருவது. அதே அப்போதே தெரிந்துவிட்டது இன்று விளையாடின மாதிரிதான் என்று. அவர்களில் ஒருவன் நேரே என்னிடம் வந்து, என்ன தம்பி இப்பொழுதுதான் விளையாட ஆரம்பிக்கிறீங்களா என்றவாறு பேட்டை பிடுங்கி கொண்டான். நான் ஆமாண்ண இப்பொழுதுதான் என்றேன். சரி அண்ணன் ரெண்டு பந்து மட்டும் பிடிச்சுக்கிறேன் என்று கிரீஸில் நின்று நின்று விட்டான். இன்றைய அவனோ அவனோ அவ அவ்வளவுதான் என்று நானும் என் நண்பர்களும் மனதில் நினைத்து கொண்டு ஃபீல்டிங் செய்தோம். அவனுங்களில் ஒருவன் பேட் செய்ய மற்ற ஒருவன் பவுலிங் போட்டான். மற்ற இருவரும் அந்த பெண்கள் வரார்களா என்று அவர்கள் வீட்டை பார்த்து கொண்டு நின்றனர். பேட்டிங் செய்பவன் அவர்களை வெளியே வர வைக்கும் நோக்கத்தோடு அவர்கள் வீட்டின் பக்கமாகவே தூக்கி தூக்கி அடித்தான். இரண்டு பால் மட்டும்தான் என்று சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட நான்கு ஓவர் வரை சென்றது. எங்களுக்கும் கோபம் தலைக்கேறியது. ஆனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களில் ஒருவன் ஏண்டா அடிக்கிற, நீ எல்லாம் கொலா தண்ணி அடிக்க தாண்டா லாய்க்கு, இதுக்கெல்லாம் வேஸ்ட்டுடா என்று இவனை இன்னும் வெறியேற்றினான். இவனும் இப்போ பாருடா என்று சொல்லி விட்டு அடுத்து போட்ட பந்தை ஓங்கி அடித்தான். அது நேராக அந்த பெண்கள் வீட்டின் ஜன்னல் கண்ணாடியை பலார் என்று உடைத்து கொண்டு உள்ளே சென்று விழுந்தது. அந்த நால்வரும் பேட்டை தூக்கி கீழே போட்டுவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்து தப்பி ஓடிவிட்டனர். என் நண்பர்களும் பயத்தில் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து பறந்து போய்விட்டனர். ஆனால் எனக்கு என் அப்பா வாங்கி தந்த புதிய பாலை விட்டுவிட்டு செல்வதற்கு மனம் இல்லை. அங்கே கீழே இருந்த என் புதிய ப பேட்டை எடுத்துவிட்டு சுற்றி பார்த்தேன். என்னுடன் விளையாடிய யாரும் இல்லை. நான் மட்டும் நின்றிருந்தேன். அந்த வீட்டில் இருந்து வெளியே யாரும் வருவது போல் யாரோ வருவது போல் இருந்தது. கேட்டை திறந்து பெரியவள் வந்தாள். என்னை பார்த்து கேட்டாள், தம்பி இங்கே வா, நீதான் ஜன்னலை உடைத்தாயா என்றாள். நான் எதுவும் பேசாமல் மெல்ல நடந்து சென்று அவள் அருகில் சென்றேன். அவள் கையில் தான் என் பால் இருந்தது. அவள் என்னிடம், சொல்லுடா, உன்கிட்ட தான் பேசுகிறேன் என்று கேட்டாள். நான், இல்லை அக்கா, நான் பந்தை அடிக்கலை, அந்த அண்ணன்கள் அண்ணன்கள் அடித்தாங்க, கண்ணாடியை உடைச்சதும் ஓடிட்டாங்க என்றேன். அதற்கு அவள், எனக்கு தெரியாது, உன் கையில் தானே பேட்டு இருக்கு, நீதான் அதை சரி பண்ணி கொடுக்கணும், ஒழுங்கா வந்து பாரு என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்று விட்டாள். நானும் என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் பின்னாலேயே வீட்டுக்குள் சென்றேன். உள்ளே சென்றதும் அவள் தங்கையுடன் உடைத்த ஜன்னல் ஜன்னல் அருகில் நின்றிருந்தாள். என்னை பார்த்ததும் அவள் அக்காவிடம், இவன்தான் பாலை உடை பாலை அடித்து உடைத்ததா என்றாள். அவளும் ஆமாம் இவன்தான் என்றாள். நான், ஐயோ சத்தியமா நான் உடைக்கவில்லை என்று கெஞ்சினேன். அதற்கு சிறியவள், எங்களுக்கு தெரியாது, எங்கள் அப்பா அம்மா வந்தால் எங்களை தான் திட்டுவாங்க, அதனால் அவங்க வர வரைக்கும் நாங்கள் உன்னை விட மாட்டோம். நான் இவ்வளோ சொல்லியும் அவங்க சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு வேறு வழி இல்லாமல் சரி அவர்கள் அப்பா அம்மா வரும் வரை அங்கேயே இருந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்கிறேன் என்று ஒப்புக்கொண்டேன். ஆனால் அவர்கள் அவர்கள் அப்போ அதுவரை உன் பாலும் பேட்டும் எங்களிடம் இருக்கட்டும் என்று சொல்லி எடுத்து சென்று விட்டார்கள். இப்போ என் பேட்டும் அவர்களிடம் மாட்டிக்கொண்டது. வேறு வழி இல்லாமல் நானும் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தேன். நேரம் சென்று கொண்டே இருந்தது. அவர்கள் உள்ளே சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் வாசலில் உட்கார்ந்திருந்தேன். ஒரு மணி நேரம் ஆகியும் யாரும் எப்பவும் எப்போ வருவாங்க, லேட் ஆகுது, வீட்டில் தேடுவாங்க என்றேன். இரண்டு பேரும் ஏதோ பேசிவிட்டு இப்பொழுது வந்துருவாங்க, நீ டிவி பாரு, பொழுது போகும் என்றாள். நான் இல்லை, இங்கே வெயிட் பண்ணுறேன் என்றேன். அதற்கு பெரியவள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ இங்கே வந்து உட்காரு என்றாள். எனக்கும் போர் அடித்ததால் உள்ளே சென்று அமர்ந்து டிவி பார்த்தேன். மூன்று பேரும் டிவி பார்க்க அவர்கள் என்னை பார்த்து ஏதோ பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு இருந்தனர். எனக்கு அவர்களின் அவர்களின் செயல்களால் கூச்சமாக இருந்தது. நான் நெளிந்து கொண்டே உட்கார்ந்திருந்தேன். பெரியவள் என்னிடம் பேச ஆரம்பித்தாள். ரேவதி, உன் பெயர் என்ன என்றாள். நான் சந்தோஷ் என்று சொன்னேன். பெரியவள் எங்கள் பெயர் தெரியுமா என்று கேட்டாள். நான் இல்லை என்றேன். அதற்கு பெரியவள் சொன்னாள், என் பெயர் ரேவதி, இவ பெயர் கார்த்திகா என்றாள். நாங்கள் நான் இரண்டு பேரையும் பார்த்து சிரித்துவிட்டு டிவியை பார்த்தேன். மீண்டும் இருவரும் ஏதோ ரகசியம் பேசுவது போல பேசத் தொடங்கினர். சிறிது நேரம் கழித்து பெரியவள் என் எதிரே உள்ள சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். நான் கண்டுகொள்ளாமல் டிவி பார்க்க டம்ளாரை கீழே போட்டுவிட்டு அதை எடுப்பதற்கு கீழே குனிந்தாள் பெரியவள். நான் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. பிறகு அவள் கால்களை சோஃபா மீது வைத்து ஒரு கால் மேல் மீது இன்னொரு கால் போட்டு உட்கார்ந்திருந்தாள். அவள் தங்கையை பார்த்தேன். அவள் ஏதும் தெரியாதது போல் டிவி பார்த்து கொண்டிருந்தாள். மணி மேலும் பதினைந்து நிமிடம் கடக்க அவர்களிடம் நேரமாகுது, எப்போ உங்கள் அம்மா அப்பா வருவாங்க என்றேன். இரண்டு பேரும் சிரித்தனர். பெரியவள் அவர்கள் நாளைக்குத்தான் வருவாங்க என்றாள். நான் திகைத்து விட்டேன். அப்போ என் என் பேட்டு பாலை கொடுங்க, நான் கிளம்புகிறேன் என்றேன். பெரியவர் இல்லை பெரியவள் இல்லை, அவர்கள் வந்த பிறகு நீதான் ஜன்னல் கண்ணாடியை உடைத்தாய் என்று சொல்லிவிட்டு கிளம்பு என்றாள். நான் மீண்டும் என் பேட்டு பாலை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டே வாசல் கதவு அருகே செல்ல அது பூட்டியிருந்தது. எப்பொழுது கதவு பூட்டினார்கள் என்று தெரியவில்லை. நான் கதவை திறந்து விடுங்கள், நாளை வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு பேட்டு பாலை வாங்குகிறேன் என்றேன். அதற்கு ரேவதி, எதுக்கு இப்போ இப்பே பயப்படுற, பயப்படாமல் உட்காரு, டிவி பாரு என்றாள். நான் கதவை திறந்து விடுங்கள், கிளம்புகிறேன், வீட்டில் தேடுவாங்க என்றேன். அதற்கு கார்த்திகா, சரி உனக்கு பேட்டு பால் தந்து விடுகிறேன், ஆனால் இப்பொழுது நீ கிளம்பக்கூடாது, சிறிது நேரம் கழித்து தான் போகணும் என்றாள். நான் ஏன் என்று கார்த்திகாவை பார்த்து கேட்டேன். அப்படி இருப்ப என்றால் கதவை திறப்போம், இல்லை என்றால் நாளை வரை நீ இங்குதான் இருக்க வேண்டும் என்று என்னை பயமுறுத்தினார்கள். நான் சரி, ஆனால் நேரமாகிறது என்று பதினைந்து நிமிடம் விட்டுவிட்டு அக்கா என்றேன். அதற்கு ரேவதி, அக்கா என்று சொல்லாதே, பெயர் சொல்லி கூப்பிடு என்றாள். சரி என்று பிறகு என் என் பேட்டை என் கையிலேயே கையில் கொடுங்கள், நான் பந்து எங்கே என்று கேட்க, ரேவதி கார்த்திகா அணிந்திருந்த பாவாடை தாவணியின் மேல் சட்டையை தூக்கி காட்டி, இந்தா இருக்கு என்று எடுத்துக்கொள் என்றாள். கார்த்திகா உள்ளே எதுவும் போட்டிருக்கவில்லை. நான் அவளின் கலசங்களை பார்த்ததும் என் கண்கள் விரிந்தது. சிறிது நேரம் திகைத்து போய் எதுவும் பேசாமல் அங்கேயே நின்றேன். அடுத்தது என்ன என்று என்ன நடந்தது என்று அடுத்த பதிவில் பார்க்கலாம். மிகவும் லென்த்தாக போய் கொண்டிருக்கிறது.